ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னிடம் மனவிட்டு பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இந்த சக்கரத்தை பார். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரின் முதலெழுத்தை சொல்லிக்கொண்டே இந்த சக்கரத்தை பார். அவர் உன்னிடம் பேசிவிட்டார் என்ற நம்பிக்கையோடு இந்த சக்கரத்தை பார். உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். கவலை கொள்ளாதே. வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் இன்னல்களை நினைத்து கவலை கொள்ளாதே. எல்லாம் நன்மைக்கே என்ற நம்பிக்கையோடு நீ இரு. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் உறுதியாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரின் பெயரின் முதலெழுத்தை சொல்லிக்கொண்டே இந்த சக்கரத்தை பார். இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு திடீர் திருப்பமாக உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். எந்த உறவாக இருந்தாலும் சரி, அவருடைய பெயரின் முதலெழுத்தை சொல்லிக்கொண்டே இந்த சக்கரத்தை பார். நீ நினைத்தவர் நிச்சயமாக உன்னிடம் மனமிட்டு பேசுவார். இதை உன் சாயப்பா உறுதியான சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். எல்லாம் நல்லதாய் நடக்கும் என்ற எண்ணத்தோடு நீ இரு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைப்பார், உன்னிடம் பேசுவார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் இன்னல்கள் நீரும். யார் உன்னை தேடி வர வேண்டுமோ அவரே உன் காலடி தேடி வருவார். உன் வாழ்க்கை மீண்டும் வசந்தமாக மாறும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.